2G கேஸ்ல உங்க அத்தை ஜாஃபர் செட் பேசின ஆடியோ வெளியில வந்திருக்கு, அதை பத்தி விலாவரியா பேசுறதுக்கு அனுமதி வாங்கிட்டு வாங்க. உங்க டிரைவர் மாமா இருக்காரு, டிஆர் பாலு மாமா, அவர் 2G திசை திருப்புறதுக்காக மீனவர்களை தூண்டி போராட்டத்தை தூண்டினாரு, அதை பத்தி பேசுறதுக்கு அனுமதி வாங்கிட்டு வாங்க. உங்க பாட்டி மேல சிபிஐ கேஸ் இருக்கு, அதை பத்தி பேசுறதுக்கு அனுமதி வாங்கிட்டு வாங்க. தண்டத்துக்கு ஃபார்முலா ரேஸ்க்கு 40 கோடி நிதி கொடுத்தீங்க, அதுவும் சரியா நடத்தாம பாதியில விட்டுட்டீங்க. ஃபார்முலா ரேஸ்க்கு யாருக்காக 40 கோடி கொடுத்தீங்கன்னு விலாவரியா சொல்லிடுறோம், அனுமதி வாங்கிட்டு வாங்க. தினகரன் பத்திரிகை எரிச்சு 3 பேர் இறந்த கேஸ்ல உங்க பெரியப்பா அழகிரிய சம்பந்தப்படுத்தி பேச அனுமதி வாங்கிட்டு வாங்க. இல்ல தா கிருஷ்ணன் கொலை கேஸ்ல உங்க தாத்தா கருணாநிதியை சம்பந்தப்படுத்தி பேச அனுமதி வாங்கிட்டு வாங்க. எங்களுக்கு பேசுறதுக்கு விஷயங்கள் நிறைய இருக்கு. உங்களோட உண்மையான வரலாறு தெரிஞ்சவங்க நாங்க. எதுக்காக அவசர அவசரமா கோயம்பேடுல இருந்து கிளாம்பாக்கத்துக்கு மாத்திருக்காங்கன்னு விசாரிச்சா கோயம்பேட லூலு மாலுக்கு பேரம் பேசியிருக்காங்க. ஒரு வாட்டி ஸ்டாலின் துபாய்க்கு போயிட்டு வந்ததுக்கே கோயம்பேடுக்கு கோவிந்தா, இப்போ ஸ்பெயினுக்கு போயிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் வந்த உடனே சேலம் பஸ் ஸ்டாண்டை தூக்கி தர்மபுரியில போட்டுட்டு சேலம் பஸ் ஸ்டாண்டை 2G அது ஜி ஸ்கொயருக்கு வித்தாலும் வித்துடுவாரு. இவங்களெல்லாம் நம்பாதீங்க. திமுகக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான், உருட்டு சுருட்டு புரட்டு திருட்டு. இதுதான் திமுகவோட திராவிட ஃபார்முலா. இந்த ஆள தெரியாத திமுக ஆட்சியில அவங்க அமைச்சர்ல இருந்து முதலமைச்சர் வரைக்கும் வாய் மட்டும் வாழப்பாடியில இருந்து காட்பாடி வரைக்கும் கிளியும். ஆனா அவங்க ஆட்சி ஊர் பூரா நாரும். இதுல ஸ்டாலின் நம்பர் 1 முதல்வர்னு விளம்பரம் கொடுக்கறாங்க. நான் ஒத்துக்கிறேன், ஸ்டாலின் நம்பர் 1 தான். ஆனா எதுல எல்லாம் தெரியுமா? கடன் வாங்கி கவர்மெண்ட் நடத்துறதுல நம்பர் 1, கஜானாவை காலி பண்றதுல நம்பர் 1, ஆள தெரியாத ஆட்சியில நம்பர் 1, அராஜக ஆட்சியில நம்பர் 1, பொய்யான விளம்பரம் கொடுக்கறதுல நம்பர் 1, வேலைக்காகாத திட்டங்கள்ல நம்பர் 1, வாயிலேயே வடை சுடுறதுல நம்பர் 1, வாரிசு அரசியலுக்கு கொண்டு வர்றதுல நம்பர் 1, கட்ட பஞ்சாயத்துல நம்பர் 1, கஞ்சா விற்கிறத கண்டுக்காம ஓடுறதுல நம்பர் 1. இப்படி மக்களுக்காகாத ஊருக்கு உதவாத அத்தனை விஷயத்திலையும் ஸ்டாலின் தான் நம்பர் 1. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. என்ன நிறைய பேர் கேட்பாங்க, அது என்ன நேரு மாமா, காந்தி தாத்தா, தல தோனின்ற மாதிரி பட்ட பேர் வச்சு கூப்பிடுற மாதிரி நீங்க எப்போ திமுகன்னு சொன்னாலும் அது என்னமோ அடமொழி சேர்த்து திருட்டு திமுகன்னு சொல்றீங்களே எதுக்காகன்னு என்ன கேட்பாங்க. நான் எப்பவுமே திருட்டு திமுக தான் கூப்பிடுவேன். ஏன்னா அதான் உண்மை. திருட்டுன்றது திமுகவோட ரத்தத்துல ஊர்ன ஒரு விஷயம். அவங்க எப்பவுமே திருடுங்க தான். இது நான் மட்டும் சொல்லல, பெரியாரே சொல்லியிருக்காரு. ஓட்டு வாங்கணும்ன்றதுக்காக பொண்டாட்டிய கூட இலவசமா கொடுக்கறவங்க தான் திமுக காரங்கன்னு பெரியார் சொல்லியிருக்காரு. இது வேணும்னா வசதியா வீரமணி மறக்கலாம், திமுகக்கு துதி பாடலாம். ஆனா பெரியார பத்தி தெரிஞ்சவங்க, பெரியார படிச்சவங்க, பெரியார மதிக்கிறவங்க யாரும் திமுகவை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா திமுக அந்த அளவுக்கு வர்த்து இல்லைன்னு பெரியாரே சொல்லியிருக்காரு. நான் ஆதாரம் இல்லாம எதுவும் பேச மாட்டேன். இது திருட்டு திமுகவா இல்லையா நீங்களே சொல்லுங்க. இந்த ஆள தெரியாத கவர்மெண்ட்ல, இந்த ஆள தெரியாத கவர்மெண்ட்ல கமிஷன் அடிக்கிறது தானே அதிகமா இருக்கு. ஆட்சியா நடத்துறாங்க. அவங்க கொண்டு வர்ற திட்டங்கள் எல்லாம் எப்படி இருக்கு? மக்களுக்காக என்ன திட்டங்களை கொண்டு வரீங்கன்னு கேட்டா, நாங்க லூலு மால் கொண்டு வரோம், நாங்க தீம் பார்க் கட்டுவோம், நாங்க பிலிம் சிட்டி கட்டுவோம், 100 ஏக்கர்ல தமிழ் பூங்கா அமைப்போம், நடு கடல்ல பேனாக்கு சிலை வைப்போம்னு சொல்லுவாங்க. இந்த திட்டங்களால நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் என்ன பிரயோஜனம்? மக்களுக்கு இந்த திட்டங்களால 10 பைசா பிரயோஜனம் இல்லை. ஆனா ஸ்டாலின் குடும்பத்துக்கு மட்டும் கோடி கோடியா கிடைக்கும். ஏன் இந்த பணம் எல்லாம் மக்களுக்காக செலவு பண்ணலாமே? கூவம் ஆறு, அடையாறு ஆறுல தடுப்பணை கட்டலாம், அம்மா உணவகத்தை ஆரம்பிக்கலாம், ஆஸ்பத்திரி கட்டலாம், கிராமத்துல பஸ் ஸ்டாண்டு கட்டலாம், ஏழை மக்களுக்கு குடிசை கட்டலாம். 100 கோடி செலவு பண்ணா 10 லட்சம் ஸ்கூல்ல பாத்ரூமாவது கட்டலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு தீம் பார்க் கட்டுவாங்களா? Theme park. திமுக காரங்க எப்பவுமே மக்களை பத்தி கவலைப்பட மாட்டாங்க. அவங்க கவலை எல்லாம் எப்பவுமே கஜானா மேலதான் இருக்கும். இன்னைக்கு எவ்வளவு கல்லா கட்டு இருக்கு, இன்னைக்கு எவ்வளவு கமிஷன் அடிச்சிருக்கோம், இதுல என்ன பர்சன்டேஜ் நிக்கும்ன்ற கவலை மட்டும்தான் ஸ்டாலினுக்கு. மத்தபடி அவர் ஒன்னும் யோசிக்க மாட்டாரு. ஏன்னா அவர் நடத்துறது ஒரு உண்மையான அரசாங்கத்தை இல்ல, ஒரு பொம்மையான அரசாங்கத்தை.
எப்போ பிரச்சனை ஆனாலும் ஸ்டாலின் பதில் சொல்ல மாட்டார். ஏன்னா ஸ்டாலினுக்கு பதில் சொல்லவே தெரியாது. கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனையா சேகர் பாபு வந்து பேட்டி தருவார். சுகாதாரத்துறையில பிரச்சனையா சேகர் பாபு வந்து பேட்டி தருவார். ராமர் கோயில் கட்டுற விஷயத்துல பிரச்சனையா சேகர் பாபு வந்து பேட்டி தர்றாரு. வெள்ள நிவாரணம் எல்லாருக்கும் கொடுக்கல பிரச்சனையா சேகர் பாபு வந்து பேட்டி தர்றாரு. நான் டைரக்டாவே கேட்கிறேன், நீங்களே சொல்லுங்க, தமிழ்நாட்டுல முதலமைச்சர் யாரு? ஸ்டாலினா இல்ல சேகர் பாபுவா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பொம்மை முதல்வர் ஸ்டாலின், நிழல் முதல்வர் சேகர் பாபு தான். எல்லா துறைக்கும் ஒரே ஒரு அமைச்சர் வந்து பதில் சொல்றாருன்னா அவர் அமைச்சரா தானே இருக்க முடியும், முதலமைச்சரா தானே இருக்க முடியும். நம்ம அம்மாவோட ஆட்சி காலத்துல, அண்ணன் எடப்பாடியாரோட ஆட்சி காலத்துல எந்த துறையில என்ன பிரச்சனையா இருந்தாலும் யார் என்ன கேள்வி கேட்டாலும் நம்ம அம்மாவும் சரி அண்ணன் எடப்பாடியாரும் சரி டா டா டான்னு பதில் சொல்லுவாங்க. எல்லா விவரங்களையும் விரல் நுனியில வச்சிருப்பாங்க. அவங்க முதல்வர். நம்ம நடத்தினது அம்மா ஆட்சிங்க, அது மம்மி ஆட்சி. இன்னைக்கு நடக்கிறது ஒரு டம்மி ஆட்சி. இவங்களெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. நீங்கெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். உங்க எல்லாருக்கும் எல்லா உண்மையும் தெரியும். கொங்கு மக்கள் எப்பவுமே தெளிவாதான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் நீங்களே புரிய வைங்க. அதிமுக ஆட்சி காலத்துல தமிழ்நாட்டு மக்கள் எப்படி இருந்தாங்க, ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களோட நிலைமை என்னன்னு நீங்களே புரிய வைங்க. 10 வருஷம் அதிமுக ஆட்சி காலத்துல நம்ம வாங்கின கடன் வெறும் 3 லட்சம் கோடி. நம்ம வாங்கின கடன் 10 வருஷத்துல வெறும் 3 லட்சம் கோடி. நம்ம ஒன்றும் சும்மா வாங்கல. தானே புயல் வந்தது, 100 சென்டிமீட்டர் மழை பெஞ்சது. வார்தா புயல் வந்தது, ஒரே நாள் 1 லட்சம் மரம் சாஞ்சிடுச்சு. கன்னியாகுமரியில ஒக்கி புயல் வந்தது, டெல்டா மாவட்டங்கள்ல கஜா புயல் வந்தது, கடுமையான வறட்சி வந்தது, ஒரு சொட்டு தண்ணி இல்லாம போச்சு. ஏன் கொடிய கொரோனாவே வந்தது. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடைச்சிட்டு இருந்த சலுகைகளும் திட்டங்களும் என்னைக்காவது இந்த அம்மாவோட ஆட்சி, அதிமுக ஆட்சி, அண்ணன் எடப்பாடியார் ஆட்சி நிப்பாட்டி இருக்காங்களா? என்ன கஷ்டம் வந்தாலும் அத்தனை கஷ்டங்களையும் சமாளிச்சு தமிழ்நாட்டு மக்களையும் பெண்களையும் பாதுகாப்பா பார்த்துக்கிட்டவங்க நம்ம அண்ணன் எடப்பாடியார்.
அப்படி நம்ம ஒரு நல்லாட்சி கொடுத்து வாங்கின கடன் வெறும் 3 லட்சம் கோடி. ஆனா இந்த திருட்டு திமுக ஆட்சிக்கு வந்து இன்னும் 2.5 வருஷம் கூட ஆகல, அதுக்குள்ள அவங்க வாங்கின கடன் 4 லட்சம் கோடி. 4 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்காங்க. இன்னைக்கு ஒவ்வொரு தமிழன் தலையிலையும் 2 லட்சம் கடன் இருக்கு. ஆனா தமிழ்நாட்டு மக்களுக்கு ஏதாவது புதுசா திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்களா? நல்ல விஷயங்களை செஞ்சு கொடுத்திருக்காங்களா? அதை செய்யறோம் இதை செய்யறோம்னு சொன்னாங்க. ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பயன்படுற மாதிரி செஞ்சிருக்காங்களா? பதிலுக்கு பால் லிட்டருக்கு 6 ரூபாய் ஏத்திருக்காங்க. இபி யூனிட் கிட்டத்தட்ட 40 ரூபாய் ஏத்திருக்காங்க. இந்த இபில வேற இன்னொரு திருட்டுத்தனம் பண்றாங்க. 10ஆம் தேதின்னா 10ஆம் தேதி வந்து ரீடிங் எடுக்கிறது கிடையாது. அவங்க வசதிக்கு 12, 13, 15ஆம் தேதியில வந்து எடுக்கிறாங்க. அதுக்காக ஒரு 20-30 யூனிட் அதிகமா ஓடிடுச்சுன்னா, அந்த ஸ்லாப் 500 யூனிட்டை தாண்டி போயிடுச்சுன்னா நம்ம மொத்த யூனிட்டுக்கும் அதிக பணம் கட்டுறோம். திருட்டுத்தனமா விஞ்ஞான பூர்வமா திட்டமிட்டு ஒரு திருட்டு பண்றாங்க இந்த இபில. நீங்க எல்லாம் கவனிச்சு பாருங்க. இந்த மாசம் தயவு செஞ்சு உங்களெல்லாம் நம்பி ஏமாறாதீங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல உண்மையில என்ன நிலவரம்? சொத்து வரி, வீட்டு வரி 100% உயர்ந்திருக்கு. கட்டுமான பொருள் 100% உயர்ந்திருக்கு. பேருந்து கட்டணம் 30% உயர்ந்திருக்கு. அரிசி கிலோக்கு 10 ரூபாய் உயர்ந்திருக்கு. பருப்பு கிலோ 40 ரூபாய் உயர்ந்திருக்கு. அதை விட கொடுமை, ஒரு விவசாயி 100 கிலோ மொக்கா சோளத்தை 1400 ரூபாய்க்கு விற்கிறாரு. அதே விவசாயி அவரோட மாட்டுக்கு தீவனம் 1700 ரூபாய் கொடுத்து வாங்குறாரு. அந்த விவசாயி எப்படிங்க வாழ்வார்? யோசிச்சு பாருங்க. மாடு வளர்க்குறவங்க பால் கறந்து ஒரு லிட்டர் 23 ரூபாய்க்குன்னு விற்கிறாங்க ஆவினுக்கு. ஆனா அதே மக்கள் தண்ணி கேன் வாங்குறதுக்கு கூட 50 ரூபாய் கொடுத்து வாங்குறாங்க. எப்படி வாழ்வாங்க இந்த மக்கள்? இதுவா திராவிட மாடல்? இது தரித்திர மாடல். மக்களை ஏமாத்துறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல ஒரு ஆட்சி நடக்கலைங்க. ஆட்சி நடக்கிற மாதிரி ஒரு காட்சியை நடத்துறாங்க. மக்களை திசை திருப்புறதுக்காக, மக்களுக்கு ஏதாவது ஒரு செய்தி உருவாக்கணுன்றதுக்காக ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்துவாங்க. அப்படி உலக முதலீட்டாளர் மாநாடுன்னு ஒரு நடத்துனாங்க சென்னையில. சமீபத்துல இளைஞரணி மாநாடுன்னு நடத்துனாங்க சேலத்துல. சென்னையில நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுல ஸ்டாலின் பேசினாரு, திமுக அரசு ஒரு பாச ஆட்சி, ஒரு மாசாட்சின்னு. மனசாட்சி இருக்கிறவன் எவனாவது இது ஒத்துப்பானா? இதுவா பாசாட்சி? இதுவா மாசாட்சி? போட்ட திட்டம் எல்லாம் ஃபெயிலு, அமைச்சரெல்லாம் ஜெயிலு, கிடைக்குமான்னு அலையிறாங்க பெயிலு.
இதுவா மாசாட்சி? இந்த ஆட்சியில எதெல்லாம் ஃபெயிலு எதெல்லாம் பாஸ்ன்னு நான் சொல்றேன், கரெக்டா இருக்கான்னு பாருங்க. உறுப்பினர் சேர்க்க ஃபெயிலு, மூலப்பத்திரம் ஃபெயிலு, மதுவிலக்கு ஃபெயிலு, சமூக நீதி ஃபெயிலு, பேனாசில ஃபெயிலு, வெள்ள நிவாரணம் ஃபெயிலு, உரிமை தொகை ஃபெயிலு, உட்கட்சி பூசல் ஃபெயிலு, உள்ளாட்சி நிர்வாகம் ஃபெயிலு, ஆட்சி நிர்வாகம் ஃபெயிலு, நிதி நிர்வாகம் ஃபெயிலு, எல்லா விஷயத்திலும் ஃபெயிலு ஃபெயிலு ஃபெயிலு. 100 விஷயம் இருந்தா 150 விஷயத்துல ஃபெயில் ஆகிற ஒரே அரசு இந்த ஆள தெரியாத திருட்டு திமுக அரசு. அவங்க பாஸ் ஆனது ஒரே ஒரு விஷயத்துல மட்டும்தான். யார் பத்தியும் கவலைப்படாம எதையும் கண்டுக்காம கண்டபடி பேசிக்கிட்டு சுத்திட்டு இருந்த லூசான மகனை மாசான மந்திரியா பில்டப் பண்ணி காமிச்சிருக்காங்க. அந்த விஷயத்துல மட்டும்தான் பாஸ் ஆயிருக்காங்க. இவங்கெல்லாம் பேசுறாங்க. ஒரு தலைவன்னா எப்படிங்க இருக்கணும்? எப்படி இருக்கணும்? கட்சிக்கோ ஆட்சிக்கோ ஆபத்தன்னா அந்த ஆபத்து யார் ரூபத்துல வந்தாலும் அவங்கள தூக்கி எறியணும். கட்சியை காப்பாத்தணும், ஆட்சியை காப்பாத்தணும். அப்படி இருந்தவங்க தான் எங்க புரட்சி தலைவரும் எங்க புரட்சி தலைவி அம்மாவும் எங்க புரட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியாரும். எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா இருக்கணும். கட்சிக்காக, ஆட்சிக்காக, மக்களுக்காக எது நல்லதுன்னு யோசிச்சு முடிவெடுக்கணும். நம்ம அண்ணன் எடப்பாடியார பாருங்க. ஓபிஎஸ்ஆ பரவாயில்ல, கெட் அவுட். டிடிவியா பரவாயில்ல, கெட் அவுட். சசிகலாவா பரவாயில்ல, கெட் அவுட். பிஜேபியா பரவாயில்ல, கெட் அவுட் பான்னு எடுத்த முடிவுல ஸ்ட்ராங்கா நிக்கிறவர் தலைவர். ஆனா ஸ்டாலின் நிலைமை என்ன? திருடன்னு சொன்ன செந்தில் பாலாஜிக்கும் கட் அவுட், கோ பேக் மோடின்னு சொன்ன மோடிக்கும் கட் அவுட், காரி துப்புன காங்கிரஸ்க்கும் கட் அவுட். இப்படி எல்லாரையும் பார்த்து நடுங்கிறவரு அவருக்கு அவரே கொடுத்த பட்ட பேர் சர்வாதிகாரி. சர்வாதிகாரி என்ன எப்படி இருக்கணும்? ஸ்டாலின் எல்லாம் சர்வாதிகாரியா? யோசிச்சு பாருங்க. ஸ்டாலின் எதிர்கட்சியா இருக்கும் போது ஹெலிகாப்டர்ல வந்த மோடிக்கு வீட்டு வாசல்ல இருந்து கருப்பு கொடி காட்டினாரு. அதே ஆளுங்கட்சியா இருக்கும் போது அதே மோடி சென்னைக்கு வந்தா சரவணா பவன் ஹோட்டல் சர்வர் மாதிரி செவுரோரமா கையை கட்டிக்கிட்டு நிக்கிறார் இந்த சர்வாதிகாரி. இதுல ஹைலைட்டு மோடிக்கு ஏர்போர்ட்ல வெள்ளக்கொடை பிடிச்சிக்கிட்டு நின்னதுதான். அது பார்த்த உடனே எனக்கு 23ஆம் புலிகேசி பட காமெடி தான் ஞாபகம் வந்தது. எதிர்நாட்டு ராஜா தியாகு கிட்ட இந்த புலிகேசி சமாதானம் பேசுறதுக்கு வெள்ளக்கொடி ஆட்டிக்கிட்டே வெளியில வருவார். அதே மாதிரி இருந்தது. நான் சொல்றதெல்லாம் கற்பனை இல்ல, யூடியூப்ல இருக்கு, நியூஸ்ல வந்தது, நீங்க பாருங்க.
வெள்ளக்கொடி காமிச்ச அசிங்கம்னு வெள்ளக்கொடி பிடிச்சுக்கிட்டு நின்னாரு ஸ்டாலின். இவரெல்லாம் வீர, இவரெல்லாம் சர்வாதிகாரி. எனக்கு தெரிஞ்சு இந்த உலகத்துல ஒரே ஒரு தீர்க்கதரிசி கருணாநிதி மட்டும்தான். ஆற்காட்டார் சொல்றாரு, துரைமுருகன் சொல்றாரு, பொன்முடி சொல்றாரு, அன்பழகன் சொல்றாரு. ஆனா கருணாநிதி ஒத்துக்கலையே. இல்லப்பா உங்களுக்கு தெரியாது, என் மகன் அதுக்கெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாருன்னு கடைசி வரைக்கும் தலைவராக்கல, முதல்வராக்கல. இவங்களை பத்தி எல்லாம் என்னன்னு சொல்றது? இந்த சேலத்துல நடந்த மாநாடு பத்தி நான் என்ன பேசுறது? மாநாடு அண்ணா எப்படி நடக்கணும்? ஒரு மாநாட்டுல நம்ம எல்லாம் கரகாட்டம் ஆடி பார்த்திருப்போம், ஒயிலாட்டம் ஆடி பார்த்திருப்போம், ஏன் கும்மி ஆடி கூட பார்த்திருப்போம். ஆனா ரம்மி ஆடின ஒரே மாநாடு இந்த திமுக இளைஞரணி மாநாடு. அந்த ரம்மி ஆடுற ஊபிஸ் உடன்பிறப்புகள் பேசிக்கிறாங்க. அதுல ஒருத்தன் சொல்றான், டே மச்சான் மேடைய பாருடா, ஸ்டேஜுக்கு ஸ்டாலின் வராருன்னு. ரம்மி ஆடிக்கிட்டு இருக்கிறவன் சொல்றா, டேய் கடுப்பேத்தாத, எனக்கு ஒரு ஜோக்கர் கூட வரலன்னு நானே டென்ஷனா இருக்கேன், இதுல ஸ்டாலின் வராரு உதயநிதி வராருன்னு பேசுறேன்னு. அதுக்கு பக்கத்துல இருக்கிறவன் சொல்றா, உனக்கு ஒரு ஜோக்கர் வரலன்னா என்னடா மச்சான் மேடைய பாரு, 13 ஜோக்கரா இருக்குன்னு. இந்த அழகுல இந்த லட்சணத்துல நடந்தது திமுக இளைஞரணி மாநாடு. அது அவங்க கின்னிஸ் மாநாடுன்னு பேசுறாங்க. அது கின்னிஸ் மாநாடு இல்ல, ஒரு சர்க்கஸ் மாநாடு. அந்த மாநாட்டுல ஹைலைட்டா இருந்ததே காவாலையா காவாலையான்ற பாட்டுக்கு ஒரு கவர்ச்சி டான்ஸ் மட்டும்தான். பெரியார் ஐயா அண்ணா ஐயா ஆரம்பிச்சு வளர்த்த கட்சி இன்னைக்கு காவாலையா கிட்ட வந்து நிக்குது. இவங்கெல்லாம் என்ன ஆக போறாங்க? அந்த மாநாட்டுல உதயநிதி பேசுறாரு, வெல்ல போவது திராவிட அரசியல்னு. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சுக்கங்க, ஜெயிக்க போறது திமுகவோட திருட்டு திராவிட அரசியலும் கிடையாது, மகன்கள் நடத்துற வாரிசு அரசியலும் கிடையாது, மதவாத அரசியலும் கிடையாது. ஜெயிக்க போறது மக்கள் அரசியல். அதிமுக தலைமையில, அண்ணன் எடப்பாடியார் தலைமையில ஜெயிக்க போறது மக்கள் அரசியல். மக்களை ஏமாத்துறதுக்காக அவங்க வீரன்னு காமிச்சிக்கிற மாதிரி அப்பப்போ வேஷம் போடுவாங்க உதயநிதி, ஸ்டாலின் எல்லாம். தயவு செஞ்சு அவங்கள நம்பாதீங்க. அவங்களுக்கு தைரியமும் கிடையாது, வீரமும் கிடையாது, சும்மா வேஷம் போடுவாங்க. அவங்கள நம்பாதீங்க. கேமரா பார்த்து ஒரு நாள் உதயநிதி பேசுறாரு, நாங்க மத்திய அரசாங்கத்தை நிதி கேட்டோம், கொடுக்க மாட்டேன்றாங்க, காசு கேட்டா கொடுக்க வேண்டியது தானே, அது என்ன அவங்க அப்பம் வீட்டு காசான்னு? நீங்க உதயநிதியை கேளுங்க. நீங்க ஒரு ரூபாய் பணம் வரியா கட்டினா 50 பைசா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போகுது, 50 பைசா ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு வருது. அப்போ நீங்க கட்டின வரி பணம் எல்லாம் செலவு பண்ணி உங்களுக்கு நல்லது பண்ணலாம் இல்ல, உங்களுக்காக திட்டங்கள் தீட்டலாம் இல்ல, மக்களுக்கு நல்லது பண்ணுங்கன்னு எப்போ உதயநிதி ஸ்டாலினை கேட்டாலும் காசே இல்லைன்னு சொல்றாங்க. உங்க அப்பம் வீட்டு காசா? வெள்ள நிவாரணம் எல்லா ரேஷன் கார்டுக்கும் தரோன்னு சொல்லி மக்களை ஏமாத்திட்டு பணம் கேட்டு போனா, நிவாரணம் கேட்டு போனா சக்கரை கார்டு வச்சிருந்தா தரமாட்டோம், வருமான வரி கட்டினா தரமாட்டோம்னு மக்களை ஏமாத்துறாங்க. ஏன் எல்லா மக்களுக்கும் நிவாரணம் கொடுக்க வேண்டியது தானே? ஏன் உங்க அப்பம் வீட்டு காசா? தேர்தல் சமயத்துல எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் தரோன்னு சொல்லிட்டு தேர்தல் முடிஞ்ச உடனே தகுதியானவங்களுக்கு மட்டும் 1000 ரூபாய் கொடுக்கறோம்னு சொல்றாங்க. பாதி பெண்களை ஏமாத்துறாங்க. ஏன் எல்லாருக்கும் கொடுக்க வேண்டியது தானே? உங்க அப்பம் வீட்டு காசா? வெள்ளத்துல சேதமடைஞ்ச ஸ்கூலுக்கு 2 கோடி நிதி ஒதுக்கிட்டு ஃபார்முலா ரேஸுக்கு மட்டும் 40 கோடி நிதி ஒதுக்குறாங்க. ஏவ உங்க அப்பம் வீட்டு காசா? ராணுவத்துல செத்தவனுக்கு 3 லட்சம், கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு 10 லட்சம் தராங்க. உங்க அப்பம் வீட்டு காசா? நீட்ட ஒரே ஒரு கையெழுத்துல ஒழிச்சிடுவோன்னு சொல்லி ஒன்னும் பண்ண முடியாம இந்த பால் டாயில் பாய் விளையாட்டுத்துறை அமைச்சர் ஊர் ஊரா கையெழுத்து வாங்குறேன்னு போறாரு. 50 லட்சம் கையெழுத்து வாங்குறேன்னு அரசாங்க பணம் செலவு பண்ணி போறாரு. ஏன் உங்க அப்பம் வீட்டு காசா? பெட்ரோல் விலையை குறைக்கிறோன்னு சொல்லி இன்னைக்கு பால் விலை ஏத்திட்டீங்க, இபி விலை ஏத்திட்டீங்க, சொத்து வரி ஏத்திட்டீங்க, வீட்டு வரி ஏத்திட்டீங்க. ஏன் உங்க அப்பம் வீட்டு காசா? இப்படி 4 கேள்வி நீங்க நாக்க புடுங்கிக்கிற மாதிரி நறுக்குன்னு கேட்டீங்கன்னா அப்புறம் ஏமாத்துறதுக்கு இந்த பக்கம் வரமாட்டாங்க. ஊடகங்கள் எல்லாம் மாறணும், உண்மையை ஊருக்கு சொல்லணும். என்னைக்கு ஊடகங்கள் உண்மையான செய்திகளை உலகத்துக்கு சொல்லுதோ அந்த நிமிஷமே இந்த திருட்டு திமுகவோட கதை முடிஞ்சிடும். தயவு செஞ்சு இவங்களை நம்பாதீங்க. எப்ப தேர்தல் வந்தாலும் அம்மாவை நம்புங்க, அண்ணன் எடப்பாடியார நம்புங்க, ரெட்டை இலையை நம்புங்க. நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க வீடு நல்லா இருக்கும், உங்க ஊர் நல்லா இருக்கும், தமிழ்நாடே நல்லா இருக்கும். ஏமாத்துறதுக்கு வருவாங்க, தயவு செஞ்சு நம்பாதீங்க. ஒரு எம்பியோ 9 எம்பியோ 4 எம்பியோ 40 எம்பியோ ஒவ்வொரு அதிமுக எம்பியும் டெல்லியில காவல் தெய்வமா இருந்து உங்களை காப்பாத்துவாங்க. அண்ணன் எடப்பாடியாரோட தலைமையில அதிமுகவோட எழுச்சியும் வளர்ச்சியும் பார்த்து பயந்து போயிருக்காங்க திமுகவும் ஸ்டாலினும்.